இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்குமான தேர்தல். நாம் ஜனநாயகத்தை ஆதரிக்க போகிறோமா, சர்வதிகாரத்தை ஆதரிக்க போகிறோமா? எந்த ஒரு ஜனநாயக நாட்டிலும் ஜனநாயகவாதிகள் சர்வதிகாரத்தை ஒருபோதும் அளிக்க அனுமதிக்க மாட்டார்கள். கன்னியாகுமரி மாவட்டம் மாவட்டம் என்றாலே தேசப்பற்று உள்ள மாவட்டம், சிறந்த மாவட்டம், கல்வி அறிவு பெற்ற மாவட்டம், கற்றறிந்தவர்கள் வாழ்கின்ற மாவட்டம். குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு சோதனை வருகிறது என்றால் முதன்மை மாவட்டமாக வெகுண்டு எழுவது கன்னியாகுமரி மாவட்டம் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு காலத்திலே பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு பின்னடைவு ஏற்பட்டது. அவர் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்திருந்தாலும் அவரை அரவணைத்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். காங்கிரஸ் பேரியக்கத்தை தூக்கி பிடித்த மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய பூமியில் நான் உரையாற்றுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். என் அருமை பெரியோர்களை, தாய்மார்களை, இந்த தேர்தல் மக்களவை பதினெட்டாவது தேர்தல். இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்குமான தேர்தல், கொடுப்பவருக்கும் எடுப்பவருக்குமான தேர்தல். தமிழ்நாட்டு உரிமைகளை எடுத்தவர் நரேந்திர மோடி. தமிழ்நாட்டு உரிமைகளை எடுப்பதற்கு துணை போனவர் எடப்பாடி பழனிசாமி. இருவரும் எதிரணியிலே நிற்கிறார்கள். நம்முடைய கூட்டணி என்பது இந்த தேசத்தை பாதுகாக்க போன்ற கூட்டணி, இந்த மக்களை காப்பாற்ற போகின்ற கூட்டணி, இந்த தலைமுறையை பாதுகாக்க போகின்ற கூட்டணி, அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட போகின்ற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. இந்த கூட்டணியின் வேட்பாளராக புன்னகை மன்னன் என்று நம்மால் அழைக்கப்பட்ட அருமை அண்ணன் வசந்தகுமார் அவருடைய புதல்வன் விஜய் வசந்த் அவர்களை இரண்டாவது முறையாக களம் காணுகிறார். அதே போன்று காங்கிரஸ் பேரியக்கத்தை காட்டி கொடுத்து துரோகம் செய்துவிட்ட சென்ற அம்மையாரின் இடத்தில நான் இருக்கிறேன் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு என்று அருமை சகோதரி தாரகை கத்பர்ட் அவர்களை விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக நாம் நிறுத்தி இருக்கிறோம். என் அருமை பெரியவர்களை, நாங்கள் கேட்பதெல்லாம் நரேந்திர மோடி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு என்ன வாக்குறுதி கொடுத்தார், எந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார்? இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்றார். இருந்த வேலை வாய்ப்பும் பறிபோகிவிட்டது.
நான் வந்தால் பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். நூறு ரூபாய் எட்டிவிட்டது. நானூத்தி இருபது ரூபாய் கேஸ் சிலிண்டர் விற்றது. பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். பத்தாண்டுகளில் ஆயிரத்தை தொட்டு இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வாக்காளர்களுக்கு பதினைஞ்சு லட்சம் ரூபாய் வெளிநாடுகளிலோ பணத்தை கொண்டு வந்து உங்கள் வங்கி கணக்கிலே சேர்ப்பேன் என்று சொன்னார். ஏதாவது நிறைவேற்றி இருக்கிறாரா? ஒன்றும் நிறைவேற்றவில்லை. உளுந்த வடை, பஜ்ஜி, பொகோடா, இதுதான் பொக்கோட்டா கதை சொல்லிட்டு இருந்தார். ஆனால் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள், விழித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நாட்டினுடைய மக்களுடைய வரி பணத்தை எடுப்பவர் மோடி, கொடுப்பவர் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். என்னென்ன அறிவிப்பு செய்திருக்கிறார்? நியாய பத்திரம், நியாய பத்திரத்தின் மூலம் ஐந்து தலைப்புகளில பெண்களுக்கு உரிமை, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பாதுகாப்பு, தொழிலாளர்களுடைய நலன், ஐம்பது கோடி மக்களுக்கு மேல் அமைப்பு சேரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். இந்த அமைப்பு சேரா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்களுக்கு நூத்தி எழுபது ரூபாய் சம்பளம் கொடுத்து வருகிறார் மோடி ஆட்சியில. இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி பிரதமரானவுடன் நானூறு ரூபாய் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு செய்திருக்கிறார். ஒன்றிய அரசில முப்பது லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கின்றன. இதை உடனடியாக நிரப்பப்படும். அதில் ஐம்பது விழுக்காடு தாய்மார்களுக்கு இடஒதுக்கீடாக அளிக்கப்படும் என்று பிரகடனப்படுத்தியிருக்கிறார். மகாலட்சுமி திட்டம், இந்த மகாலட்சுமி திட்டத்தின் மூலமாக ஒரு ஒரு ஏழை பெண்மணிக்கும் ஒரு லட்சம் ரூபாய் வங்கி கணக்கில செலுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். உரிமை தொகை என்று நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி அவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய், வருடத்திற்கு பன்னிரண்டாயிரம் கொடுத்து வருகிறார். இப்பொழுது ராகுல் காந்தி ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க போகிறார். ராகுல் காந்தி ஒரு லட்சம், தமிழக அரசு பன்னிரெண்டாயிரம், ஆக மொத்தம் இந்தியா கூட்டணியுடைய தொகை ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் ரூபாய் தாய்மார்களுக்கு வரப்போகிறது. நம்முடைய இளைஞர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன் என்று வாக்குறுதி கொடுத்த மோடி கடைசியில நாமம் போட்டு புகடா விற்று பிழைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டார். ஆனால் ஏமாற்றிய மோடி ஒரு பக்கம், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நான் இருக்கிறேன், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் வரை வேலை உத்தரவாதத்திற்கான வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் அளிப்பேன் என்ற வாக்குறுதியை அளித்திருக்கிறார். கல்வி கடன் செலுத்த முடியாமல் வங்கி மேலாளர்கள் இன்னும் ஜப்தி நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள்.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் கல்வி கடன் முழுவதுமாக தள்ளுபடி செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார். இதுவெல்லாம் வாக்குறுதி. தமிழ்நாட்டு உரிமை, மாநில உரிமைகள் பாதுகாக்கப்படும், நீட் கியூட் என்ற தேர்தல் ரத்து செய்யப்படும் என்ற வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்து காங்கிரஸ் ஆட்சியில எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் சென்றார்கள் என்ற நிலை எப்போதும் கிடைக்காது. ஜவஹர்லால் நேரு முதல் டாக்டர் மன்மோகன் சிங் வரை என்னென்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோமோ நூறு சதவீத வாக்குறுதியை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். ஆனால் மோடி அவர்கள் பத்தாண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை இதுவரை நிறைவேற்றி இருக்கிறாரா என்பதை நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஒன்றும் நிறைவேற்றவில்லை. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு வாக்குறுதி கொடுத்தார். எண்பது விழுக்காடு வாக்குறுதிகளை இரண்டு ஆண்டுகளில் நிறைவேற்றி இருக்கிறார். இரண்டே ஆண்டுகளில் மோடி அவர்களை, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன ஆனது? இந்தியாவில பாலும் தேனும் ஆறாக ஓடும் என்று சொன்னீர்களே, ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னீர்களே, ஊழலை ஒழித்து விட்டீர்களா? உலக நாடுகள் எல்லாம் சொல்லுகிறது, உலகத்திலே நவீன திருடன், நவீன ஊழல்வாதி என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார்கள். அதற்கு என்ன முன் உதாரணம்? விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வது, கள்ளப்பணம், கருப்பு பணம், தீவிரவாத பணம் எல்லாவற்றையும் இந்தியாவிற்கு கொண்டு வந்து ஒரு லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன் என்று சொன்னீர்களே, இப்பொழுது நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. காலையில அமலாக்கத்துறை, மதியம் சிபிஐ, மாலையில இன்கம் டாக்ஸ், இந்த மூன்று தற்சார்பற்ற அந்த தன்னிச்சையாக இயங்குகின்ற நிறுவனம் சோதனை என்ற பெயரில ரைடு நடத்துவார்கள். இரண்டு நாட்களுக்குள் பாஜக கட்சிக்கு தேர்தல் நன்கொடை பத்திரம் நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி என்று போகும். ஏறக்குறைய ஏழாயிரம் கோடிகளை நீங்கள் எப்படி வாங்கியிருக்கிறீர்கள் என்ற ஆதாரத்தோடு நாங்கள் வெளியிட்டு இருக்கிறோம். இதற்கு பதில் சொல்ல தயாரா? யார் ஊழல்வாதி? ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னவர் ஊழலில் சிக்கி மாட்டிக்கொண்டிருக்கிறார். அவருடைய அமைப்பு C A G, controller of auditor general, அவர் சொல்லுகிறது அந்த இயக்கம் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வரை பாஜக ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது. தனித்தனியாக பிரித்து கூறுகிறார்கள். ஆயுஷ்மான் திட்டம், அந்த ஆயுஷ்மான் திட்டத்தில வட இந்தியாவில் உள்ள பாஜக கட்சிக்காரர்களுக்கு இறந்து போனவர்களுக்கு ஒரே செல்போனில் இருந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு பணம் வழங்கியிருக்கிறார். மிகப்பெரிய ஊழல் என்று சிஏஜி சொல்லியிருக்கிறது. காலாவதியான சுங்கச்சாவடிகள், டோல்கேட் காலாவதியாகி அதை அகற்ற வேண்டும். ஆனால் அதிலிருந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்று சிஏஜி சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு சாலை போட வேண்டும் என்றால் ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய், இருநூத்தி ஐம்பது கோடி வரை நடக்கும். ஆனால் எத்தனை ஆயிரம் கோடிகளை நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள், ஊழலிலே ஈடுபட்டிருக்கிறீர்கள். துவாரகா ரோடு என்ற சாலையில எப்படி ஆயிரக்கணக்கான கோடிகளை முறைகேடாக நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கிறீர்கள்? இதை எதிர்கட்சியா சொல்லுகிறோம், காங்கிரஸா சொல்லுகிறது, கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஊழல்வாதி இந்தியாவில் உள்ள கட்சிகளை பார்த்து ஊழல் கட்சி என்று சொல்லுகிறார். எந்த முகத்தை வைத்துக் கொண்டு வாக்கு சேகரிக்க வருகிறீர்கள்? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதற்கு மாறாக தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்திருக்கிறீர்கள், தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்க தவறி இருக்கிறீர்கள், அவதூறு பேசுகிறீர்கள், மாநில கட்சிகளை ஒடுக்க வேண்டும் என்று அவர்களை நசுக்க பார்க்கிறீர்கள். இதுவா ஜனநாயகம்? இந்த நாட்டில எவன் ஒருவன் பிறக்கிறானோ அவனுக்கு தார்மீக அடிப்படையில எல்லா குடியுரிமைகளும் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் வந்தவுடன் சிஏஏ, என்ஆர்சி, கிறித்துவ மக்களை வஞ்சிக்கிறீர்கள், இஸ்லாய இஸ்லாமிய மக்களை அப்புறப்படுத்த துடிக்கிறீர்கள், இந்து மக்களுக்கு துரோகம் அளிக்கிறீர்கள். நானும் இந்து தான், இங்க இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்து தான். என்ன சொன்னீங்க? பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி உலகத்தில் தலை சிறந்த கோவில் காசியும் ராமேஸ்வரமும். இந்த கோவில்களை, குறிப்பாக ராமேஸ்வரத்தை உலக தரம் வாய்ந்த ஆலயமாக மாற்றுவேன் என்று சொன்னீர்களே, ஏன் உங்களால் செய்ய முடியவில்லை? ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியவில்லை. புதிய தமிழ்நாட்டில் புதிய ஆட்சி வந்த பிறகு திமுக ஆட்சி தானே அங்கு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறது, கட்டுமானங்களை செய்து வருகிறது. உண்மையே பேச தெரியாத பாஜகவுடைய பாசிச ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும். அவர்கள் மகாத்மா காந்தியை மட்டும் கொல்லவில்லை, ஜனநாயகத்தை கொண்டிருக்கிறார்கள். பாசிசவாதிகள் தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்திருக்கிறார்கள். சர்வாதிகார நாடுகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பாகிஸ்தான் ஆகட்டும், சீனாவாகட்டும், வடகொரியாகட்டும். பாகிஸ்தானில உச்ச நீதிமன்றம் தலையிடும், உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பளிக்கும், நீங்கள் செய்வது தவறு என்று. ஆனால் இந்தியாவில வரலாற்றில் எந்த காலத்திலும் உச்ச நீதிமன்றம் அரசுக்கு எதிராக தீர்ப்புகள் வந்ததில்லை. இப்பொழுது உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள், நீங்கள் வாங்கிய தேர்தல் நன்கொடை பத்திர விவரங்களை பொதுவெளியிலே வெளியிடுங்கள் என்று.
உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த அரசை பார்த்து கேள்வி கேட்கின்றன. நாம் எல்லாம் நீதிமன்றங்களிலே பார்த்திருக்கிறோம். வழக்கறிஞர்கள் வாய்தா வாங்குவார்கள். முதல் முறையாக மோடி அரசு உச்ச நீதிமன்றத்தில் வாய்தா கேட்டு நின்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எந்த காலத்தில் நடந்தது? எந்த ஆட்சியில் நடக்கவில்லையே. வாஜ்பாய் கூட ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். அவர் என்ன சொன்னார்? அன்னை இந்திரா காந்தியை பார்த்து இந்த தேசத்தின் துர்கா தேவியாக நான் பார்க்கிறேன் என்று சொன்னாரே, அந்த அம்மையாரை பார்த்த இன்று கேலியும் கிண்டலும் மோடி செய்து கொண்டிருக்கிறார். கச்சத்தீவை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு மணி நேரம் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த தேசத்திற்காக தன்னுடைய உயிரை கொடையாக கொடுத்தவர் தான் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அன்னை இந்திரா காந்தியை பற்றி ஒன்றுமே தெரியாமல், தெரிந்தும் தெரியாமல் போல் நடித்துக் கொண்டு அரசியல் லாபத்திற்காக அந்த அம்மையார் பெயரை சொல்லுகிறாரு. இந்த இயற்கை மன்னிக்கும் அவரை? எவ்வளவு பெரிய தியாகம் செய்த குடும்பம் அந்த குடும்பம். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, அன்னை இந்திரா காந்தி, தலைவர் ராஜீவ்காந்தி, இந்த தேசத்தின் தியாக திருவிழாக்காய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்னை சோனியா காந்தி, இந்த தேசத்தின் முகமாகவும் குரலாக இருக்கின்ற ராகுல் காந்தி, இந்த குடும்பத்தை பார்த்து அவர் கேள்வி கேட்கிறார், கேலி செய்கிறார், கிண்டல் செய்கிறார். கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் இவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டும். யார் இவர்கள்? எங்கிருந்து வந்தார்கள்? நாடு சுதந்திரம் அடைந்த நாற்பது ஆண்டுகள் சுதந்திர கொடியை அவருடைய அலுவலகத்திலே ஏற்றாத கழவர்கள் தான் இந்த பாஜகவை சார்ந்தவர்கள். சுதந்திரத்திற்கு எதிராக இருந்தவர்கள், விடுதலை போரில் நாட்டை காட்டி கொடுத்தவர்கள், மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்றவர்கள். இந்த தேசத்தில் அமைதி இருக்கக்கூடாது, இந்த தேசம் மேலோக்கி செல்லக்கூடாது, இந்த தேசத்தை பாசிச சக்திகள் கையில் பிடித்துக் கொடுக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்களே, இதை எப்படி நாம் அனுமதிக்க முடியும்? ஆகவே தான் சொல்லுகிறேன், இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தல் என்பது பாசிசவாதிகளுக்கும் ஜனநாயகவாதிகளுக்கும் நடக்கின்ற இறுதி போர். இந்த இறுதி போரில இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டுமா? சர்வதிகார நாடாக மாற வேண்டுமா? வடகொரியா போல் ஒரு ஆட்சி வேண்டுமா? சீனா போல் ஒரு தேர்தல், ஒரு மொழி, ஒரு நாடு, ஒரு அதிபர் என்ற நடைமுறையை இங்கே பின்பற்றுவதற்கு மோடி துடித்துக் கொண்டிருக்கிறாரே, அந்த மோடியை அகற்றுவதற்கு நாம் முடிவு கட்ட வேண்டாமா? இதுதான் இன்று இந்தியாவில் எழுந்திருக்கின்ற மிகப்பெரிய கேள்வி. என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உச்ச நீதிமன்றம் மட்டும் மோடியை பார்த்து காரி துப்பவில்லை. முதல் முறையாக இந்திய வரலாற்றில ஐநா சபையும் காரி துப்புகிறது மோடியை பார்த்து.
ஐநா சபை சொல்லுகிறது, ஒரு ஜனநாயக நாட்டில தேர்தல் நடைமுறைக்கு வந்த பிறகு முதலமைச்சரை கைது செய்கிறார்களே, தேர்தல் நடைமுறைக்கு வந்த பொழுது பிரதான தேசிய எதிர்க்கட்சி காங்கிரஸ் உடைய வங்கி கணக்கை முடக்குகிறார்களே, இது எப்படி நியாயம்? பதினஞ்சு லட்சம் ரூபாய் தருவேன் என்று சொன்னார். எங்க ஊர்ல கூட எல்லாம் போய் பேங்க் மேனேஜர் கிட்ட மோடிஜி பாஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்க போறாருங்க, நான் வங்கி கணக்கு ஆரம்பிக்க போறேன்னு கணக்கு ஓபன் பண்ணாங்க. எங்க உறவினர்லாம் போய் ஓபன் பண்ணாங்க. நான் சொன்னேன், ஏமா அவன் ஏமாத்துறார், ஏமாத்து பேர் வழி அவர்கள் சொல்வதெல்லாம் கேட்கலாமா, ஏமாந்து போவீர்கள். நீங்க அமைதியா இருங்க, பாஞ்சு லட்சம் கொடுக்க போறார், பதினஞ்சு லட்சம் ஒரு ஒரு வாக்காளருக்கும் மோடியுடைய வாக்குறுதி. ஏழை எளிய மக்கள், குறிப்பாக என்னுடைய உறவினர்கள், என்னுடைய தொகுதியை சார்ந்தவர்கள் எல்லோரும் போயிட்டு நூறு நாள் வேலை பார்த்துட்டு இருக்கவங்க, ரெண்டாயிரம் மூவாயிரம் முடிஞ்சு வச்சிருந்த காசெல்லாம் போயிட்டு மோடிஜி பதினஞ்சு லட்சம் வாங்கிடலாம்னு போட்டாங்க. ஒரு மாதமானது, மூன்று மாதமானது, ஆறு மாதமானது, ஒரு வருஷம் ஆனது. மாசம் மாசம் பேங்க் முன்னாடி போய் வந்துச்சா மோடிஜி அனுப்புனாரா அனுப்புனாரா நாங்க, இல்லம்மா இன்னும் வரலம்மான்னு. அப்புறம் ஒரு மத்திய அமைச்சர் சொன்னார், அமித்ஷா, நாங்கெல்லாம் தமாஷுக்கு சொன்னோம் இதை, ஹிந்தியில ஜும்லான்னார். ஹிந்தியில ஜும்லான்னா சும்மா வாய்க்கு வந்த மாதிரி தமாஷா சொல்றோம், இதை போய் எடுத்துட்டு நீங்க பாஞ்சு லட்சம் பாஞ்சு லட்சம்ன்றீங்களே. இதை எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, தொலைக்காட்சியில சொல்லிட்டாங்க. உடனே பேங்க் மேனேஜர் கிட்ட போயிட்டு நாங்க அக்கௌண்ட் ஓபன் பண்ண கொடுத்தோம், வேர்வையும் ரத்தமும் சிந்தி அந்த பணத்தெல்லாம் கொடுத்துருப்போம், அக்கௌண்ட் வேணாம் கேன்சல் பண்ணுன்னு. பேங்க் மேனேஜர் சொன்னார், எந்த அக்கௌண்ட், நீங்க பண்ண அக்கௌண்டா? ஏமா அது மோடிஜி எடுத்து ஆறு மாசம் ஆச்சு உங்க பணத்தெல்லாம்னாரு. எங்க பணத்தை எப்படி மோடி எடுக்க முடியும் கேட்டா, மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணல நீங்க, மோடிஜி எடுத்துட்டார். ஆனால் காங்கிரஸ் ஆட்சியில நூறு ரூபாய் ஒரு வங்கி கணக்கில் இருந்தாலும் எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் உரிமையோடு போய் அந்த நூறு ரூபாய் நம்மால் எடுக்க முடியும். ஆனால் மோடி அவர்கள் மக்களுடைய இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாயை வங்கிகளிலிருந்து ஏமாற்றி எடுத்திருக்கிறார். இதுதான் பாஜகவுடைய பாசிச ஆட்சி. மக்கள் பணத்தை மட்டும் எடுக்கல, மக்கள், சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் இந்திய தேசிய காங்கிரசிற்கு நன்கொடையாக கொடுத்த பணத்தை நூத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாயும் எங்களுடைய கையொப்பம் இல்லாமல், பொருளாளர் அஜய் மக்கானுடைய கையொப்பம் இல்லாமல் எடுத்துக்கொண்டார் என்றால் இது பாசிச ஆட்சியா ஜனநாயக ஆட்சியா? இந்த பாசிச ஆட்சியை விரட்ட வேண்டாமா? இந்த பாசிச ஆட்சியை அகற்றுவதற்கு கன்னியாகுமரியில நாம் சபதம் ஏற்க வேண்டாமா? இந்த நாட்டை காக்கின்ற கை சின்னம் தான் இந்த தேசத்தை காப்பாற்ற போகிறது. என் அருமை பெரியவர்களை, தாய்மார்களை, தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன வாக்குறுதியை கொடுத்தாரோ அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். மோடி ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் விடுதலை அடைந்தோம். ஐம்பதுல குடியரசானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல முதல் தேர்தலை நாம் சந்தித்தோம். இப்பொழுது பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல். இந்த பதினெட்டாவது பாராளுமன்ற தேர்தல் என்பது இந்த தலைமுறையை காப்பாற்ற போகின்ற தேர்தல், அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட போகின்ற தேர்தல், இந்த மக்களை பாதுகாக்கின்ற தேர்தல். இந்த மண்ணையும் இந்த நாட்டையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய வேட்பாளர் விஜய் வசந்த் அவர்களுக்கும் தாரகை கட்பட்டவர்களுக்கும் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். கை சின்னத்திலே வாக்களித்தால் தான் இந்த பாசிச சக்திகளை அகற்ற முடியும். எப்பொழுதும் தமிழ்நாட்டிற்கு வழிகாட்டியாக இருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டம், நீங்கள் அளிக்கின்ற ஒரு ஒரு வாக்குகளும் கை சின்னத்தில் இந்த தீ பொறி கன்னியாகுமரியிலிருந்து புறப்பட்டு டெல்லி கோட்டையை அடைய வேண்டும். நீங்கள் அளிக்கின்ற ஒரு ஒரு வாக்குகளும் மோடியை அகற்ற வேண்டும். புதுடெல்லியில பாராளுமன்றத்தில கை சின்னம் அங்கே ஒலிக்க வேண்டும். தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும். இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதும் பாண்டிச்சேரியில் ஒன்றும் நாற்பது தொகுதிகளில வெற்றி பெற வேண்டும். நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தசாவதாரம் போன்று பத்து பாராளுமன்ற வேட்பாளர்களை நமக்கு ஒதுக்கி இருக்கிறார். தமிழ்நாட்டில நவகரமாக நவதானியமாக ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே களம் காண்கிறார்கள். அனைவரும் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற இருக்கிறார்கள். குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த முறை வெற்றி பெற்ற வித்தியாச வாக்குகளை விட இந்த முறை விஜய் வசந்த் இரண்டு மடங்கு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற போகிறார். துரோகத்திற்கு துரோகத்திற்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர், இந்த கட்சியை காட்டி கொடுத்தவர், அவருக்கு நீங்கள் உங்களுடைய பாணியிலே பதில் சொல்ல வேண்டும் என்றால் தாரகை கட்பட்டிருக்கின்ற விளவங்கோடு தொகுதியில நம்முடைய உறவினர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்முடைய சொந்த பந்தங்கள், இரத்த உறவுகள், இந்த தேசத்தை காப்பதற்கான கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கு நீங்கள் எல்லாம் தொலைபேசியிலே சொல்ல வேண்டும். கை சின்னத்திலே தாரகை கட்பட்டவர்கள் வெற்றி பெற வேண்டும். கடந்த வாக்குகளை விட இரண்டு மடங்கு வாக்கு வித்தியாசத்தில இந்த தேசத்தை காப்பாற்றுங்கள், இந்த தேசத்தை பாதுகாத்துக் கொடுங்கள், இந்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கூறி உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி நான் கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.